பதிலடி சது பந்து சரவெடி அண்ணா பண்ணும் அதிரடி பாத்தி யாரு?
உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். அது ஆக்சிடென்ட் கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆரும் போட்டிருக்காங்க. அதில் வந்து அதற்கு பிறகாக நாங்கள் விசாரித்ததில் நாங்கள் யோசித்து பார்த்ததில் அதில் வந்து திட்டமிட்ட தாக்குதலா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுகிறது. திட்டமிட்ட தாக்குதல் அப்படின்றதற்கான முகாந்திரம் இருப்பதாக இந்த வழக்கில் தெரிகிற காரணத்தினால இது ஆக்சிடென்ட் அப்படிங்கிறத தாண்டி இது பிளான்ட் அட்டாக்கா அப்படிங்கிற ரீதியில், பிளான்ட் அட்டாக்குங்கிற பிரைம ஃபேசி இருக்குங்கிற ரீதியில் காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்கிற மனுவை இப்பொழுது காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடம் அளித்திருக்கிறேன். அவரும் இது தொடர்பாக நீங்கள் எல்லாம் டீட்டெயிலாக ஃபுல்லாக கொடுத்துருக்கீங்க, நான் இது தொடர்பாக விசாரிக்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி உறுதியளித்திருக்கிறார். ஜானகிபுரம் பிரிட்ஜில் வந்து அந்த நேஷனல் டிரான்ஸ்போர்ட் பஸ் லெஃப்ட் லேண்டில் போயிட்டுருக்கு. நம்ம டிரைவர் வந்து ரைட் லேண்டில் போயிட்டுருக்காரு. ஹை பீம் போட்டு ஹார்ன் அடித்து சைடு கேட்குறாரு, அவங்களும் சைடு கொடுத்துட்றாங்க. இவர் முன்னேற ஆரம்பித்த உடனே லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு உடனடியாக அந்த பஸ்ஸு டேர்ன் ஆகி பிரேக் போடுது. அதனால தான் அந்த பஸ்ஸுக்கு பின்னாடி போய் நம்மளுடைய டிரைவர் வந்து முட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் என்ன அதில் இன்னும் கூட எங்களுக்கு விசித்திரமாக இருக்குன்னா, அந்த நேரத்தில் ஒரு விபத்து நடந்து ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளாகவே மேலும் 2 நேஷனல் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸுகள் அந்த ஸ்பாட்டுக்கு வருது. எங்களுடன் மோதி அந்த பஸ்ஸுக்கு முன்பு ஒரு பஸ்ஸு, பின்னாடி ஒரு பஸ்ஸு நிற்கிது. 3 பஸ்ஸு ஒரே நேரத்தில் 2 மினிட்ஸில் கிராஸ் ஆகிற அளவுக்கு அந்த டிரான்ஸ்போர்ட்டுடைய ஃப்ரீக்குவன்சி கிடையாது. நாங்கள் எல்லா டேட்டாலாம் எடுத்துட்டேன், என்கிட்ட எல்லா டேட்டாவும் இருக்குது. இருந்தாலும் காவல்துறை விசாரிக்கட்டும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் மட்டும்தான் 40 பஸ்ஸு போகுது இந்த லைனில். வீக் டேஸில் அந்த பஸ் ஃப்ரீக்குவன்சி இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து 2 நிமிஷத்தில் 3 பஸ் வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. எங்களை இடித்த பஸ்ஸில் வந்து பேசஞ்சர்ஸே இல்லை. ஒரு 5-6 பேர் முண்டா பனியனோட உட்காந்தாங்க. பேசஞ்சரே இல்லாமல் அந்த பஸ் ஏன் அந்த ரூட்டில் போச்சுன்னு தெரில. அந்த குறிப்பிட்ட பஸ் வந்து இந்த ரூட்டுக்கான ரூட் பர்மிஷனும் வாங்கலை, அதுவும் விசாரித்தோம். ஆகையால் இதெல்லாம் கொஞ்சம் பெரிய அளவில் ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அந்த நேரத்தில் எங்களுடைய உளுந்தூர்பேட்டை பாஜக நகர தலைவருடைய வாகனம் அந்த நேரத்தில் எதேச்சா அந்த இடத்துல வந்து ஒரு 5-6 பேர் இறங்கினாங்க. அவங்க இறங்கினதுக்கு அப்புறம் அதுக்கு முன்பாக அந்த பஸ்ஸுலேருந்து வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருந்தவங்க பலரும் அந்த நேரத்தில் இல்லை. உடனே அவங்க வந்தோடனே கிளம்பிட்டாங்க. பஸ்ஸு ஓனர்னு ஒருத்தர் வந்து பேசினார் என்கிட்ட, வெள்ளை சட்டை போட்டு டிப்டாப்பாக இருந்தார். பஸ் ஓனர்னு ஒருத்தர் வந்து பேசினார். பஸ்ஸு ஓனர் ஏன் பஸ்ஸில் வந்தாருன்றது எனக்கு தெரில. டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸில், அவருடைய டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸில் இது மாதிரி பல சந்தேகங்கள், அந்த பல மர்மங்கள் அந்த விஷயத்தில் இருக்கிறதுனால இந்த ரீதியிலெல்லாம் விசாரிக்க வேண்டும். அந்த ஜானகிபுரம் இந்த பிரிட்ஜில் அந்த நைட் 2:15 மணிக்கு 11ஆம் தேதி அந்த நேரத்தில் என்னென்ன சிக்னல், என்னென்ன ஃபோன்லாம் லைன்லாம் கிராஸ் ஆச்சுங்கிறத காவல்துறை எடுத்து பார்க்கணும்.
இதில் இருக்கிற மர்மங்கள் விளக்கப்பட வேண்டும். இதை வந்து திட்டமிட்ட தாக்குதல் என்கிற முகாந்தரம் இருக்கிற ஒரு வழக்காக இந்த கோணத்தில் விசாரித்து அதற்கான சட்டப்பூர்வ தீர்வு அளிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
உங்களுக்கு யாருமே சந்தேகம் இருக்கா?
இல்லைங்க பிரதர், எனக்கு சந்தேகம் இந்த நடந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் சந்தேகமாக இருக்கு. ஏன்னா வந்து எதேச்சான ஆக்சிடென்ட் மாதிரி தெரியல. இந்த 3 பஸ்ஸும் சென்னையிலேருந்தே நம்ம கூடவே தான் ட்ராவல் ஆகி வந்துச்சுன்னு சொல்லி என் டிரைவர் சொல்கிறார். விக்கிரவாண்டி மெடிக்கல் காலேஜில் சைடு கொடுக்குது இந்த பஸ், நமக்கு நின்று சைடு கொடுக்குது. ஆகையால் எங்களுக்கு வந்து இது இந்த நடந்த சம்பவம் ஒரு வழக்கறிஞராக நான் பார்க்கும்போதும் சரி, இது திட்டமிட்ட ஒரு தாக்குதலாக இருப்பதற்குரிய பிரைம ஃபேசி ரொம்ப கிளியராக இருக்கிறதுனால இதை காவல்துறை தானே விசாரிக்க முடியும். நாம் தனிப்பட்ட விதத்தில் பல டேட்டாஸ் எடுத்திருக்கோம். அந்த பஸ்ஸுடைய சர்வே, எத்தனை பஸ்ஸு கிராஸ் ஆகுது, 2 நிமிஷத்தில் 3 பஸ்ஸு கிராஸ் ஆகிற அளவுக்கு ஃப்ரீக்குவன்சி கிடையவே கிடையாது அந்த பஸ்ஸில். அப்புறம் எப்படி அது வந்துச்சு, ஏன் கரெக்டாக அந்த ஸ்பாட்டில் வந்து ஏன் நின்றுச்சு, எங்களை இடித்த பஸ்ஸோடைய ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு ஏன் நின்னாங்க, பயணிகளே இல்லாமல் அந்த பஸ் ஏன் சென்னையிலேருந்து வந்தது, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குது. காவல்துறை தான் இதெல்லாம் விசாரித்து நமக்கு தீர்வு சொல்லணும். எஸ்பி வந்து டீட்டெயில்டாக நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, உங்கள் கம்ப்ளைண்ட்டில் எல்லா பர்டிகுலர்ஸும் இருக்குது. அதாவது நான் சொல்கிறது இந்த பிரைம ஃபேசி பிளான்ட் அட்டாக், திட்டமிட்ட தாக்குதல் அப்படிங்கிறதுக்கான முகாந்திரம் இருப்பதற்கான எல்லா டீட்டெயிலும் உங்கள் கம்ப்ளைண்ட்டில் இருக்குது. நான் எல்லா கோணத்திலையும் விசாரிக்கிறதுக்கு உத்தரவிடுகிறேன் என்று உறுதியளித்திருக்கிறேன்.
சார், இந்த முருகன் மாநாடு வந்து அரசியல் ஆதாயத்துக்காக நடத்தப்படுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
யார் சேகர் பாபு சொல்கிறாரா? நான் சொல்கிறேன், வாங்க மாநாட்டுக்கு வாங்க, ஒரு நல்ல மாநாடு எப்படி நடக்கும், ஒரு பக்தியான மாநாடு எப்படி நடக்கும்ன்றத சேகர் பாபு வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்கிறேன். அவர் வரமாட்டுறாரு. அவர் வந்து இந்து தர்மத்தை விமர்சிக்கிறவர்களுடைய மாநாட்டுக்கு தான் நான் போவேன், உண்மையாக பக்தியோட ஒரு மாநாடு நடந்தால் நான் போக மாட்டேன்றாரு. என்ன பண்ண சொல்றீங்க? நான் என்ன கேட்குறேன், திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலைன்னு சொன்னது அரசியல் இல்லை. ஆனால் முருக பக்தர்கள்லாம் கூடி மாநாடு நடத்துறது அரசியல்னு சொன்னா இதை விட மதவாத அரசியல் என்ன சார் இருக்க முடியும்? ஒரு குறிப்பிட்ட மதத்தை, ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டை திட்டி தீக்கிறீங்க. உங்க வாழ்நாள் முழுவதும் இறை வழிபாட்டை கொச்சப்படுத்துறீங்க. இந்து கடவுள்னா அவ்வளோ கேவலமா பேசுறீங்க. ஆனா இந்துக்கள் பக்தர்கள் ஒரு பக்தியின் அடிப்படையில் ஒரு இடத்துல கூடுனா உங்க வயிறு எரியுது. இந்த மதவாத அரசியலிலிருந்து தமிழகத்தில் இருக்கிற திமுக, விசிக போன்ற கட்சிகள் வெளியில வர வேண்டும். மனிதத்திற்கான அரசியல், பாஜக மனிதவாத அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. நீங்களும் அது மாதிரி மனிதத்திற்கான அரசியலை, தேசியத்திற்கான அரசியலை பேச வேண்டும். எத்தனை நாளைக்கு இந்த மதவாத அரசியலை பேசுவீங்க? எப்ப திருந்த போறீங்க?
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.